ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். எல்லாம் தமிழில் பார்த்துருப்பீங்க. எதுக்கு கோயிலுக்கு வந்திருக்கோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோயிலுக்கு வந்துட்டு இப்போ விளக்கு ஏற்றுறதுக்காக விளக்கு வாங்கிட்டு இருக்கோம். விளக்கு வாங்கிட்டு உள்ளே போக போகிறோம். அதில் வந்து ரெண்டு எள் தீபமும் வாங்கிட்டு, சனீஸ்வரன் பகவானுக்கு ஏற்றுறதுக்கு எள் தீபம் வாங்கிட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கோம். இது வந்து எங்கள் ஃபோர்த்து வெட்டிங் அனிவர்சரி இந்த இது. அதை வந்து நாங்கள் இவ்வளோ நாள் வரையும் இந்த மாதிரிலாம் கோயிலுக்கு போய்லாம் செலிப்ரேஷன் பண்ணது இல்லை. ஏன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்கும் மாமா பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க. இன்றைக்கி தான் அது நடந்திருக்கு. நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். நடை வேறு சாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் பரபரப்பாகவே உள்ளே போகிறோம். இது சீர்காழியில் உள்ள பெரிய கோவில் இது. இங்கே யாராவது வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா அப்படின்னா வந்து இந்த கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. ரொம்பவே நல்ல சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் தான் இந்த கோயில். உள்ளே போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. நாங்கள் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேகமாகவே போயிட்டு பிள்ளையார் கோவிலில் விளக்கு போட்டுட்டு உள்ளேயும் போய் இந்த எள் தீபம் எல்லாத்தையும் ஏற்றிட்டு, அங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, நாங்கள் எடுக்கவும் இல்லை. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நாங்கள் எல்லாம் வந்துட்டோம் வெளியில். வெளியில் வந்து பார்த்தா இளநீ விற்றுக்கிட்டு இருந்துச்சு. இளநீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பா மாமா எல்லாம் இளநீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வேண்டிய ஜாமானை கொஞ்சம் வாங்கிட்டு சமைக்க வந்து சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நைட்டு டின்னரே எங்களுக்கு சிக்கன் குழம்பா தான் இருக்கும். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப thank thank.